வேலும் மயிலும் சேவலும் துணை. திலதைப்பதி திருப்புகழ். பனகப் படமி சைந்த முழையிற் றரள நின்று படர்பொற் பணிபு னைந்த முலைமீதில் பரிவற் றெரியு நெஞ்சில் முகிலிற் கரிய கொண்டை படுபுட் பவன முன்றில் இயலாரும். பனகப் படமி சைந்த முழையிற் றரள நின்று படர்பொற் பணிபு னைந்த முலைமீதில் பரிவற் றெரியு நெஞ்சில் முகிலிற் கரிய கொண்டை படுபுட் பவன முன்றில் இயலாரும். அனமொத் திடுசிறந்த நடையிற் கிளியி னின்சொல் அழகிற் தனிதளர்ந்து மதிமோக அளவிற் புளகக் கொங்கை குழையத் தழுவி யின்ப அலையிற் திரிவ னென்று மறிவேனோ. அனமொத் திடுசிறந்த நடையிற் கிளியி னின்சொல் அழகிற் தனிதளர்ந்து மதிமோக மழவிற் புளகக் கொங்கை குழையத் தழுவி யின்ப அலையிற் திரிவ னென்று மறிவேனோ. வேலும் மயிலும் சேவலும் துணை முருகா உன் வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை முருகா உன் வேலும் மயிலும் சேவலும் துணை. தனன தனன தந்த தனன தனன தந்த தனன தனன தந்த தனத்தானா. தகிட தகிட தந்த திமித திமித வென்று தனிமத்தள முழங்க வருவோனே. தனன தனன தந்த தனன தனன தந்த தனன தனன தந்த தனத்தானா. தகிட தகிட தந்த திமித திமித வென்று தனிமத்தள முழங்க வருவோனே. செனநற் கழனி பொங்கி திமிலக் கமல மண்டி செறிநற் கழைதிரண்டு வளமேவி திருநற்சிகரி துங்க வரையைப் பொருவுகின்ற திலதைப் பதியமர்ந்த பெருமாளே. செனநற் கழனி பொங்கி திமிலக் கமல மண்டி செறிநற் கழைதிரண்டு வளமேவி திருநற்சிகரி துங்க வரையைப் பொருவுகின்ற திலதைப் பதியமர்ந்த பெருமாளே. திலதைப் பதியமர்ந்த பெருமாளே. வேலும் மயிலும் சேவலும் துணை முருகா உன் வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை முருகா உன் வேலும் மயிலும் சேவலும் துணை.